3, 2, 1.
கும்பம் ராசிக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி வக்கர நிவர்த்தியாகி இரண்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். ஏழரை சனியின் இறுதி நாட்களாகையால் உங்களுக்கு ராசிக்கு குருவின் பார்வை பெறுவது ஒரு கூடுதல் தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சியை தரும். எனினும் ராசியில் ராகுவும் சஞ்சாரம் செய்கிறார். எனவே பேராசைகள் எதையும் அதிகமாகப்படாமல் திட்டங்களை உங்களை தகுதிக்கேற்ப திட்டமிட்டு செயல்பட்டால் உறுதியான நன்மை பெறலாம். ஏனென்றால் உங்களுக்கு 5, 11ஆம் இடங்கள் பலம் பெறுகிறது. எனவே குரு, புதன், சுக்கிரன் மூன்று சுபர்களின் தொடர்பும் ஏற்படுவதால் உங்களுக்கு சுப காரிய நிகழ்வுகள், நினைத்த காரியங்களை நிறைவேற்றும் சக்தியும் நீங்கள் பெறுவீர்கள். 25, 26ஆம் தேதிகளில் உங்கள் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது நிதானமுடன் செயல்பட்டால் நினைத்த காரியங்களை நிறைவேற்றலாம். மேசம் ராசியில் 2, 3ஆம் தேதிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும் 18, 9, 10, 11ஆம் தேதிகளில் கடகம், சிம்மம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும் 18, 19, 20, 21ஆம் தேதிகளில் விருச்சகம், தனுசு ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும் நீங்கள் கூடுதல் சக்தி பெறுகிறீர்கள். அதாவது தாராபலம் பெற்று சிறப்பான ஒரு மேன்மையான நற்பலன்களை பெறும் காலமாக இந்த நாட்கள் இருக்கும். எனவே இந்த நாட்களில் நீங்கள் புதிய காரியங்கள், முக்கியமான காரியங்கள், சுப காரியங்களை செய்தால் கூடுதல் நன்மை பெறலாம். பொருளாதார ஏற்றம் சிறப்பாக இருக்கும். சுப காரியங்கள் இனிதே நிறைவேறும்.